ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபியோடு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து sweet paniyaram வித் தேங்காய் பால் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இப்போ paniyaram சுடுறதுக்கு மாவு நம்ம எடுத்துக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா நான் 11 o'clock பக்கமாகவே ஆட்டிட்டேன். மாவு வந்து நிறைய பேருக்கு எந்த ரேஷியோவில் அரிசி உளுந்து போட்டு ஆட்டணும்னு தெரியறதில்ல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் வீடியோ போட்டிருக்கேன். வெறும் ரேஷன் ரைஸ் யூஸ் பண்ணியே உங்களுக்கு இட்லி வந்து நல்லா ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக வர்றதுக்கு எப்படி வந்து எந்த ரேஷியோவில் போடணும்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். வெறும் ரேஷன் ரைஸ் யூஸ் பண்ணியே இட்லி நல்லா குஷ்பு இட்லி மாதிரி சுடலாம். அந்தளவுக்கு எந்த ரேஷியோவில் போடணும் அப்படின்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ஸோ மாவு வந்து பார்த்திங்கன்னா இப்படி நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ தேங்காய் பாலுக்கு அரை மூடி தேங்காய், 3 ஏலக்காய், ஸ்வீட்னஸ்க்காக நான் வந்து பனங்கற்கண்டு சேர்த்திருக்கேன். பனங்கற்கண்டு சேர்த்து தேங்காய் பால் நீங்கள் ஆட்டி பாருங்கள் ஒன்ஸு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் அடிக்கடி மறுபடியும் செய்வீங்க. குழந்தைங்களும் அடிக்கடி திரும்ப திரும்ப கேட்கும். இது தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வெறுமனே தேங்காய் பால் செஞ்சு குடிக்கிற மாதிரி இருந்தாலும் ஓகே தான். நீங்கள் பனங்கற்கண்டு சேர்த்தி தேங்காய் பால் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிற மாவில் பார்த்தீங்கன்னா 4 டீஸ்பூன் பார்த்தீங்கன்னா நான் வந்து நாட்டு சக்கரை ஆட் பண்ணியிருக்கேன். எப்பயுமே வந்து கருப்பட்டி தான் நான் சேர்த்துவேன். இப்போ வந்து நான் நாட்டு சக்கரை தான் சேர்த்திருக்கேன். கருப்பட்டி தீந்துருச்சு. ஸோ அதனால் நாட்டு சக்கரை சேர்த்திருக்கேன். இப்போ நல்லா ரொம்ப ஃப்ளஃபியாக வர்றதுக்காக நான் ஒரே ஒரு முட்டை மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். முட்டை சாப்பிடாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்கிப் பண்ணிக்கலாம். நீங்கள் நாட்டு சக்கரை மட்டும் நீங்கள் ஆட் பண்ணாலே போதும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ரொம்ப வந்து நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு முட்டை மட்டும் சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து பனியார்கல்லில் நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் பேட்ச் வந்து எங்களுக்கு தான் நான் சொல்கிறேன், எனக்கும் அவருக்கும் சொல்கிறேன். செகண்ட் பேட்சில் வந்து நான் நெய் விட்டு சுட்டிருப்பேன், அது வந்து குழந்தைங்களுக்காக. ஸோ இது வந்து எங்களுக்காக. எனக்கும் அவருக்கும் நெய் சேர்த்துல நான் வெறும் ஆயில் தான் சேர்த்திருக்கேன். இதில் நீங்கள் கோகோனட் ஆயில் சேர்த்தி செஞ்சிங்கனாலும் ரொம்ப வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா என்னோடய ஃபேவரெட்னே சொல்லலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அகெயின் அண்ட் அகெயின் வந்து செஞ்சு சாப்பிடலாம். அதுலேயும் இதில் கருப்பட்டி சேர்த்தணும் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் கருப்பட்டி paniyaram. நான் வந்து இன்றைக்கி நாட்டு சக்கரை தான் சேர்த்திருக்கேன். அதுவுமே அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஈக்குவல் டேஸ்ட் வந்து வந்துடும் ஓரளவுக்கு. இப்போ பாருங்கள், கெட்டியான தேங்காய் பால் ஆட் பண்ணியாச்சு, எடுத்தாச்சு. இப்போ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் கலர் ஆயிடுச்சு பாருங்கள். பணியாரமும் சீக்கிரமாக வெந்து வந்துடும் உங்களுக்கு. எல்லாத்தையும் திருப்பி விட்டுறலாம். குழந்தைங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், அதர்வைஸ் நீங்கள் ஈவினிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு கூட நீங்கள் இதை ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கடி வந்து உங்களுக்கு இந்த paniyaram தான் வேணும்னு கேட்பாங்க. ஒன்ஸ் நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை தான். இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலர் ஆயிடுச்சு. இந்த பேட்ச் வந்து எனக்கும் என்னோடய வீட்டுக்காருக்கும் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் பேட்ச் வந்து குழந்தைங்களுக்கு போட்டுடலாம். நெய் விட்டு நம்ம ஆட் பண்ணி போட்டுடலாம். ஸோ ரொம்ப ஒல்லியாக இருக்காங்க குழந்தைங்க அப்படின்னா அடிக்கடி தேங்காய் பால் இந்த மாதிரி sweet paniyaram இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து நல்லா புஷ்டி ஆயிடுவாங்க, ஹெல்த்தியும் கூட. அடுத்த பேட்ச் வந்து குழந்தைங்களுக்கு நான் வந்து நெய் விட்டு சுட்டு தரப்போகிறேன். அவ்வளோதான், சூப்பரான sweet paniyaram தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த பணியாரத்துக்கு பார்த்திங்கன்னா கருப்பட்டி paniyaram தான் சொல்லுவாங்க. ஸோ கருப்பட்டி நான் ஆட் பண்ணல இல்லாதனால நீங்கள் கருப்பட்டி ஆட் பண்ணி கூட செய்யலாம். கருப்பட்டி வந்து நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பணியாரத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் என்னோடய கமெண்ட் பாக்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி வச்சுக்கிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் வீடியோஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோவை போஸ்ட் பண்ணுவேன். ரெண்டு பக்கம் நல்லா கோல்டன் கலர் ஆனோடனே நம்ம சர்வ் பண்ணிட வேண்டியது தான். சூப்பரான sweet paniyaram தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.